ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்ச. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற ஜூன் மாத பலன் பன்னிரண்டு ராசிகளுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கு சொல்லி நம்ம பலன் பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொண்டு போறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல, சுய ஜாதகத்துல தசா புத்தியை பார்த்துக்கிட்டு பலனை ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இந்த ஜூன் மாசத்துல உள்ள விசேஷத்தை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பொதுவா பாருங்க, இந்த மாசங்கிறது ஃபுல்லா சுபகாரியத்துக்கு உகந்த மாசங்க. எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம், நிறைய முகூர்த்தம் இந்த மாசத்துல வருது. ஏன்னா தேய்பிறையோட வளர்பிறையை எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. ஒரே ஒரு முகூர்த்தம் மட்டும் தான் தேய்பிறை முகூர்த்தம் வருது. அதாவது ஜூன் மாசம் இரண்டாம் தேதி மட்டும் ஒரு தேய்பிறை முகூர்த்தம் வருது. மித்த மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. வைகாசியில வளர்பிறை முகூர்த்தம் ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. பத்தாம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதியில சுப முகூர்த்தம். இது எல்லாமே வைகாசி மாசத்துல முடிஞ்சது. ரெண்டு முகூர்த்தம் ஆனி மாசத்துல வருது. பதினாறாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, பதினேழாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இது எல்லாமே சுபகாரியத்துக்கு சுபகாரியம் பண்ணக்கூடிய முகூர்த்தங்கள். வீடு கிரகப்பிரவேசம் பண்றது எல்லாமே இந்த மாசத்துல பாருங்க நல்லா விசேஷமாக பண்ணுவாங்க. இந்த மாசத்துல உள்ள விசேஷம் இதுதான். பொதுவா குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக பயணம், என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் என்னுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்மவினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லா கர்மவினைக்கும் கண்டிப்பாக ஒரு அஹ் பரிகாரங்கள் இருக்கு. தெய்வ வழிபாடுகள், உணவு பரிகாரம், நிறைய விஷயம் இருக்குது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலா ராசி என்பர்களே, பொதுவாக துலா ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க இந்த துலாம் ராசி. துலாம் ராசியில பிறந்துட்டா எதுலுமே பாருங்க கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் துலா ராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இந்த ராசியில பாருங்க சனி பகவான் உச்சமாகிறார். அப்ப கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் துலா ராசியில கண்டிப்பா இருக்கும். ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க துலா ராசிக்காரங்க. ஏன்னா இவங்களுடைய ராசியில பாருங்க சுக்கிர பகவான் ஆட்சி பலம். ஏன்னா இவங்க ராசி அதிபதியாரு சுக்கிர பகவான் தானே. அப்ப ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய குணம் கண்டிப்பாக துலா ராசி என்பட்ட கண்டிப்பாக இருக்கும்.
பொதுமக்களுடைய சேவையில ரொம்ப பேர் ஈடுபாடு பண்ணுவாங்க. துளாராசியை பொதுவாக எடுத்துக்கிட்டா அந்த பொதுமக்களுடைய சேவை அதிகமாக இருக்கும். ஒருத்தர் போய் உதவி பண்ற குணம், பொதுமக்கள்கிட்ட ஈடுபாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே இந்த துளாராசியில கண்டிப்பா இருக்கும். இது வந்து சரராசின்னு சொல்றாங்க. அப்ப ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய கூடிய ராசி இந்த துளாராசியை சொல்றாங்க. ஒரு விஷயம் நினைச்சா அந்த லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க துளாராசிக்காரங்க. பயங்கரமாக சிந்திக்கக்கூடிய குணம் துளாராசி நம்மகிட்ட கண்டிப்பாக இருக்கும். ஏதாச்சும் மைண்ட்ல திங்க் பண்ணிட்டே இருப்பாங்க துளாராசிக்காரங்க. எதுலையுமே நீதி நேர்மையோடு இருப்பாங்க. எதுலையுமே ஒரு நேர் வழியில மட்டும்தான் போவாங்க. இவங்களை சுத்தி பாருங்க, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா பழகக்கூடிய குணம் துளாராசி என்பட்ட கண்டிப்பாக இருக்கும். நல்லா பழகுவாங்க. பழக்க வழக்கத்துக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு நல்ல ஏத்த ராசி இந்த துளாராசி சொல்றாங்க. ஏன்னா ஏழாவது ராசி பாருங்க, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டு தொழில், நல்ல ஒரு பழகக்கூடிய குணம் இவங்கள்ட்ட கண்டிப்பாக இருக்குங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ராசி ஏழாவது ராசி வராது தன்னுடைய மனைவியை பத்தி, தன்னுடைய குடும்பத்தை பத்தி, தன்னுடைய ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்தனை ஓடும் துளாராசிங்கிறது. அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய லக்ன அடிப்படையில உங்களுக்கு எந்த கிரகங்கள் திசை நடத்துது, எந்த கிரகங்கள் புத்தியை நடத்துதுன்னு பாருங்க. திசா புத்தியை மேட்ச் பண்ணிக்கிட்டு இந்த பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா திசா புத்தி அடிப்படையில பார்த்தாதான் பலன் உங்களுக்கு கரெக்டா வரும். ஏன்னா நீங்க துளாராசி இருப்பீங்க நீங்க, ஏன்னா ஆனா நீங்க ஒரு லக்னத்தை வேற லக்னமா இருப்பீங்க. எல்லாரும் ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. உங்களுக்கு என்ன கிரகம் இப்ப எத்தனாம் பாவகத்துல இருந்து திசை நடத்துது, எத்தனாம் பாவகத்துல இருந்து புத்தியை நடத்தணும்னு பார்க்கணும். பார்த்துக்கிட்டு இந்த பலனை மேட்ச் பண்ணா கரெக்டான ஒரு பலன் வரலாம். அதனாலதான் எல்லா வீடியோ நான் என்ன சொல்லுவேன், ஒரு பொதுவான பலனுக்குள்ள கொண்டு போங்க. உங்களுடைய சுயஜாதத்துல தசாபுத்தியை பார்த்துட்டு பலன் எடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப விதிஜாதகம் தான் ஃபர்ஸ்டா நம்ம பார்த்துக்கணும். இப்ப இந்த துலா ராசிக்கு எந்த மாதிரி ஒரு பலனை பார்ப்போம், இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம், நட்சத்திர பலன். இப்ப கிரகமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். அதாவது ஐந்தாம் பாகத்துல. அடுத்து ஆறாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார். ஏழாம் பாவத்துல செவ்வாய் பகவான் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. செவ்வாய் ஆட்சி பலம். அடுத்து எட்டாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், குரு பகவான், ஒரு நாலு கிரகம் ஒரே பாகத்துல எட்டாம் பாவத்துல இருக்கு.
பன்னிரெண்டாம் பாவத்துல கேது பகவான். இதுல ஒரு மூணு கிரக பெயர்ச்சி மட்டும் இந்த மாசத்துல வருது. சூரிய பகவான் பார்த்தோம்னா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் ஜூன் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் ஒன்பதாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிர பகவான் ஜூன் மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் அவரும் ஒன்பதாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். புதன் பகவானும் ஒன்பதாம் பாவகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்துடைய கிரகத்துடைய பெயர்ச்சி. இந்த ஜூன் மாசத்துல பாருங்க, ரெண்டு யோகம் இருக்கு. சிவராஜ யோகம்னு ஒரு யோகம் இருக்குது. சூரியனும் குரு பகவானும் சேர்ந்தா சிவராஜ யோகம்னு சொல்லுவாங்க. இது பதினாலாம் தேதி மட்டும் இந்த யோகம் இருக்கு. அதுக்கப்புறம் புத ஆதித்ய யோகம் இருக்கு. பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் சொந்த வீட்டுல ஆட்சி பலமாகி சூரிய பகவானோட சேர்ந்து இருக்காங்க. இது புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. சொந்த வீட்டுல புதன் ஆட்சி, சூரியன் அங்கே ஆட்சி பலம், ஆட்சி பலத்துக்கு வந்துருவார். ஏன்னா ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற கிரகத்தோட எந்த கிரகம் இணைதோ அது ஆட்சி பலத்துக்கு வந்துருங்கிறாங்க. அப்ப இந்த ரெண்டு யோகங்கள் இந்த மாசத்துல இருக்குது. நல்லா பாருங்க, உங்க ராசி அதிபதி எட்டாம் பாவத்துல இருக்காரு. எட்டாம் பாவத்துல இருக்கக்கூடாது. எட்டாம் பாவத்துல இருந்தா ஏதாச்சும் ஒரு குழப்பத்தை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தார். யாருக்கு? துலா ராசிக்காரர்கள். நிறைய குழப்பங்கள் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இதெல்லாமே ஒரு ஸ்டெடியா ஒரு முடிவு எடுக்க முடியல துலா ராசிக்காரங்க. ஏன்னா இவங்களுக்கு பாருங்க, விரையாதிபதியோட சேர்ந்து வேற இருந்தாரா, சரியான ஒரு மைண்ட் செட்டு இந்த ஒரு மாசமா சரியான ஒரு அனுகூலத்தை கொண்டாந்து காட்டல துலா ராசிக்காரங்களுக்கு. எல்லாமே ஒரு மந்தமான ஒரு தன்மையை கொடுக்குறாரு துளாராசியை பொறுத்தவரை. அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு பாருங்க, எட்டாம் இடம் வந்துட்டாவே ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனை, ஏதாச்சும் உடல் ஆரோக்கியத்துல குறைவு, சின்ன ஒரு மருத்துவ செலவு, ஏதாச்சும் ஒரு கலகங்கள், ஒரு நண்பர்கள்ட்ட பிரச்சனை, இல்ல பழக்க வழக்கத்துல பிரச்சனை, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல பிரச்சனை, நிறைய பேர் எடுத்து பாருங்க. இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி கண்டிப்பா பார்த்துருப்பாங்க. இல்ல வேலை உத்தியோகத்துல தடைகள், தாமதங்கள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், ஒரு சஞ்சலங்கள், இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தவங்க யாருன்னா அந்த துலா ராசிக்காரர்களை கண்டிப்பாக நம்ம சொல்லலாம். மெயினா வேலை உத்தியோகத்துல ஒரு சில ப்ரெஷர், ஒரு சில தடைகள், தாமதங்கள் கண்டிப்பா இருந்திருக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்குறோம் சொல்லி இங்க வேலை பார்க்கக்கூடிய நபராக பாருங்க, எல்லாமே ஒரு இந்த எட்டாம் பாவத்துல இந்த சுக்கிர பகவான் இருக்கும்போது ஒரு த சில தடைகளை கண்டிப்பா கொடுத்தாரு. இதுக்கு முன்னாடி நான் சொல்றது, இனிமேல் அந்த தடைகள் இருக்காது என்னை பொறுத்தவரை. அந்த தடைகள் நீங்கி நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு உங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த துளாராசிக்கு அதிகமாக வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா அந்த பாதிப்பை குறைச்சிக்கலாம். இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து காட்டுறாரு துளாராசியை பொறுத்தவரை. ஏன்னா உங்களுக்கு பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதியானவர் ஒன்பதாம் பாவத்துக்கு வர்றாரு. எப்ப வர்றாரு? பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம், ஜூன் மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் அவர் ஒன்பதாம் பாவத்துல பெயர்ச்சி ஆகிறார். இதுக்கு முன்னாடி உள்ள தடைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய யோகம் இருக்குது. அந்த சொன்னால அந்த புத ஆதித்ய யோகம் உங்களுக்கு கடுமையா வேலை செய்யும். புத ஆதித்ய யோகம் பயங்கரமா வேலை செய்யும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்தே தீரும். அதாவது துளாராசி என்பவர்களுக்கு. ஏன்னா புதன் வந்து ஒன்பதாம் பாவத்துக்கு வந்தாவே பாருங்க, ஒன்பதாம் பாவத்துல இருந்து அவர் மூணாம் பாவத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. எல்லா கிரகமும் மூணாம் பாவத்தை வெற்றி ஸ்தானத்தை பார்க்கும்.
இப்ப துளாராசிக்கு இதுக்கு முன்னாடி இந்த இழப்புகள் எல்லாமே நல்ல ஒரு தடைகள் நீங்கி நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. நல்லா பாருங்க, ராசி அதிபதி ஒன்பதாம் பாதத்துக்கு ஒரு சுபகாரியம் நடக்க போகுதுன்னு காட்டுது. சுபகாரியங்கள் கண்டிப்பா உண்டு. படிப்பு கல்வியில யாருக்கெல்லாம் ஒரு நீ எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி சரி துளாராசிக்காரங்க இப்ப எல்லாமே படிப்பு கல்வியில நல்ல ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. கல்வி ஞானம் அதிகமா இருக்கு. ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டு அதிபதி செவ்வாய் ஆட்சி பலமாகி உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பரா கொண்டு போறாரு. அடுத்த பலன் பாத்தீங்கன்னா துளாராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு வழக்கா இருக்கட்டுமே, ஒன்னும் இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு பிரச்சனை, கணவன் மனைவி ஒரு மன வருத்தங்கள், தடைகள், தாமதங்கள் இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, இனிமே இருக்காது. இந்த தடைகள்லாம் நீங்க நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. பாத்துங்க துளாராசி கண்டிப்பா சொல்றேன். வழக்கு எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கா இருக்கட்டும், அந்த எல்லா வழக்குக்குமே ஒரு முடிவுகள் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா ஜூன் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா உண்டு. வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். அது இடமோ பூமியோ இல்ல மனைவியோ இல்ல நிறைய விஷயம் டாக்குமெண்ட் பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு வழக்குக்கு ஒரு முடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டம் துளாராசிக்கு சூப்பரா அமையுது. மெயினா வீடு வாங்குறது துளாராசிக்காரர்கள் இப்ப நடக்கக்கூடிய காலகட்டம் நே- கண்டிப்பா வீடோ இல்ல இடமோ இல்ல வீடு கட்டுறதோ இதை ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா வருது பாருங்க. துளாராசிக்கு இந்த யோகம் கண்டிப்பா உண்டு. ஏன் நீங்க வீடு இடம் வாங்குவீங்கன்னா, இடத்துக்குள்ள அதிபதி யாருன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் வந்து ஆட்சி பலமாகி உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப நீ இடம் வாங்கி நீ வீடை கட்டுங்கிறாருப்பா. இடம் வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களா? கண்டிப்பா வாங்குவீங்க. அப்ப இடம் வாங்குற யோகம் வீடு கட்டுற யோகம் கண்டிப்பா வருது துளாராசி என்பவர்களுக்கு. எந்த ஒரு தடையுமே கிடையாது. அடுத்து திருமணத்துல உள்ள தடைகள் நீங்கிரும். நிறைய பேருக்கு பேசி கிட்ட போய் திருமணம் நின்றுக்கும். துளாராசி எடுத்து பாருங்க, கண்டிப்பா நான் சொன்ன விஷயத்தை கேட்டு பாருங்க, கண்டிப்பா ஆமான்னு சொல்லுவாங்க. திருமணம் பேசி கிட்ட போய் போகும்போது கண்டிப்பா திருமண சந்தத்துல ஒரு சில தடைகளை சந்திச்சிருப்பாங்க. ஒரு கலகம் மாதிரி வந்து கண்டிப்பா ஒரு திருமணத்தை தடை வந்திருக்கும். ஆனா அந்த பத்தப்ப திருமண தடை வராது. ஏன்னா ஏழாம் வீட்டு ஏழாம் பாவத்துல ஆட்சி பலம். அப்ப பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவாங்க. அது காதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, ரெண்டு திருமணமும் ஓகே ஆகி நல்லா அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு இந்த துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாதம் மட்டும். நான் சொன்னல சுபகாரியம் நடக்கும். அது முதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, ரெண்டுமே ஓகே ஆகும். ஏன்னா இரண்டாவது திருமணத்துக்கு அதிபதியான சூரியனோட சேர்ந்து சுக்கிர பகவான் இணைகிறார் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் ஃபுல்லா இணைஞ்சே இருக்காரு. அப்ப கண்டிப்பா இரண்டாவது திருமணம், திருமணத்தில் உள்ள கலகம் நீங்க நல்லா அனுகூலமா வருது. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும் பாத்துங்க இந்த காலகட்டம்.
அதே மாதிரி நண்பர்கள் பழக்க வழக்கம் இது எல்லாமே சூப்பரா கொண்டு போறாரு. காதல் திருமணம் எல்லாமே அனுபவம் இருக்கு. படிப்புகள் எல்லாரும் அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம் வருது துலா ராசியை பொறுத்தவரை, தடைகள் இல்லை. அடுத்து தந்தையோட சொத்துக்கள், தாயோட சொத்துக்கள், இது எல்லாமே பூர்வீக சொத்துக்கள் எல்லாமே அனுகூலமா வருது. வேலை நான் மாறணும், வேலை உத்தியோகம் நான் ஒரே கம்பெனியில வேலை பார்க்குறேன், நான் வேலை மாற்றம் மாறினா கண்டிப்பா வேலை உத்தியோகம் நீங்க மாறிதான் ஆகணும் அப்படிங்கிற அமைப்பு வருது. ஏன்னா ஆறாம் வீட்டு எட்டாம் இடத்துக்கு போயிட்டு ஆல்ரெடி வேலை மாறி இருப்பீங்க, மே மாசமே மாறி இருப்பீங்க, இப்ப எல்லாமே மாறத போறீங்கன்னு சொல்லி காட்டுது. ஏன்னா ரோஹிணிஸ்ல போறாரு, அது பத்தாம் வீட்டு விசாரத்துல இந்த குரு பகவான் போறதுனால இங்க வேலை உத்தியோக மாற்றம் கண்டிப்பா உண்டு. ஏன்னா வேலை உத்தியோகத்தை காட்டக்கூடிய கிரகமே உங்களுக்கு குரு பகவான் தான். அப்ப சந்திரனுடைய கால்களை போறதால ஒரு இடம் மாற்றம், வேலை மாற்றம், வெளிநாட்டுல வேலை பார்க்கறது கண்டிப்பா ஒரு மாற்றம் வரும். நீங்க வெளிநாட்டுல வேலை பார்ப்பீங்க, வேற கம்பெனி ரிசீவ் கொடுத்தீங்க, இப்போ ஓகே ஆகும் உங்களுக்கு. இல்ல வேற கண்ட்ரியை விட்டே கண்ட்ரி மாறுறப்ப ஒரு அமைப்பு உண்டு. துளாராசிக்கு நான் சொல்றேன், பொதுவா சொல்றேன். வெளிநாட்டுல வேலை பார்க்கணும் சரி, இங்க வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே வேலை உத்தியோக மாற்றம் உண்டு. தொழில் சொந்தமா பண்ணக்கூடிய நபர்கள் தொழிலை சூப்பரா ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல லாபம் இருக்கு, நல்ல ஒரு யோகம் உண்டு. ரெண்டாம் வீட்டது யார் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் வந்து நேர வருமானத்துக்குள்ள உங்க ராசியை பார்க்குது, அதனால தொழிலை ஸ்டார்ட் பண்ண சொல்றேன். பத்தாம் வீட்டதிபதி சந்திர பகவான், சந்திரனுடைய காலம் தான் குரு பகவான் போறார். கண்டிப்பா தொழிலை பண்ணுங்க, நல்லா லாபத்தை கொடுத்துருவார், திடீர் யோகத்தை கொடுத்துருவார். அப்ப எல்லாமே சூப்பரா கொண்டு போறார். மெயினா பெண்களுக்கு எல்லா விஷயத்தையும் சாதிக்கக்கூடிய நேரம் வருது. பெண்களுக்கு வண்டி, வாகனம், வீடு, இடம் மாத்துறது, பூமி மாத்துறது எல்லாமே பண்ணிக்கலாம். Commission business, real estate business, கலை சம்மந்தப்பட்ட பிசினஸ், இந்த பியூட்டி பார்லர் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், இந்த தொழிலாளர் share marketing, I T I field, மருத்துவத்துறை, இது எல்லாமே பட்டையை கிளப்பலாம். லாட்ரி யோகம் நிறைய பேர் கேட்குறீங்களே, கண்டிப்பா மிகப்பெரிய யோகம் வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் சொல்றேன், கண்டிப்பா அந்த யோகங்கள் இருக்கு. இதை கண்டிப்பா பயன்படுத்திங்க. என்னை பொறுத்தவரை விட்டுறாதீங்க துலா ராசிக்காரங்க. ஏன்னா ரா உங்களுடைய ராசி அதிபதியானவர் எட்டாம் பாதத்துல இருந்து ஒன்பதாம் பாதத்துக்கு போயிட்டாருன்னா கண்டிப்பா மிகப்பெரிய யோகம் வந்துடும். ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி பெருகு பணத்துக்குள்ள அதிபதி உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காரு செவ்வாய் பகவான், அதனால சொல்றேன். இதே ஒன்பதாம் இடத்துக்கு சுக்கிரன் போயிட்டா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கணும். ஏன்னா பதினோராம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து வேற இருக்கார் சுக்கிர பகவான், அதெல்லாம் பெருங்கொண்ட பணம் கிடைக்குதுன்னு அமைப்பை காட்டுது. இப்ப நட்சத்திர பலம் பார்ப்போம். ஒரு முதல் நட்சத்திரம் சித்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க எப்போதுமே சரி. இவங்களுடைய குணம் எல்லாமே சொல்றேன். இவங்களுக்கு பாருங்க எல்லா விஷயமுமே சக்சஸ் ஆகுது. இதுக்கு முன்னாடி எதிரி பகை பிரச்சனை போட்டி கலகம் ஏதாச்சும் ஒரு துன்பம் மருத்துவ செலவு உடல் ரீதியா தாக்கங்கள் இது எல்லாமே பார்த்தீங்க. ஏதாச்சும் ஒரு எதிரி பகை நண்பர்கள் எதிரியா மாறினான்னா ஒரு பழக்க வழக்கம் சரியா இல்லை, ஃப்ரெண்ட்ஷிப் சரியா இல்லை, எல்லாமே வாழ்க்கையில நிறைய தடைகள், மன கணவன் மனைவிட்ட பிரச்சனை, ஒரு வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, கடன் பிரச்சனை, இது எல்லாமே நீங்க பார்த்தீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. ஜூன் மாசம் ஒன்னாம் தேதியில இருந்து பாருங்க சித்திரத்துல பிறந்தது சூப்பரா இருக்கும் லைஃப். வருமான இன்கம் சூப்பரா இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா அனுகூலமா அமையும். இடம் விட்டு இடம் போறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இது மாதிரி நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது.
இனிமே நீங்க எந்த ஒரு வேலை எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது, பார்த்துக்கோங்க. யாருக்கு? சித்தினத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதீனத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமா சிந்திக்கிற ஒரு குணம் இருக்கும். உங்களுடைய குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப பிரம்மாண்டமா சிந்திக்கிற குணம் கண்டிப்பா உண்டு. இனிமே எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது பாருங்க. நீங்க ஏன்னா சுவாதீனத்துல பிறந்திருக்கீங்க. புதன் வந்து உங்களுக்கு நீசமா இருந்தார். புதன் நீசத்துல இருந்து வெளில வந்துட்டாரு. இப்ப அதுவும் ரொம்ப அவங்க சொந்த வீட்டுக்கு போயிட்டா ஒரு சுபகாரியம் நடக்க போகுது, ஒரு இடமாற்றம் வரப்போகுது, வேலை மாற்றம், உத்திய மாற்றம், தொழில் மாற்றம் வருது. கணவன் வீடு ஒற்றுமை நல்லா இருக்குது. ஒரு பயணத்தை மேற்கொள்ள போறீங்க, ஒரு தலைமை பொறுப்பு, அரசாங்க வேலை கிடைக்கும் போது அரசு மூலம் அனுகூலம் கிடைக்கும் போது கண்டிப்பாக ஒரு அரசியல்வாதி, அரசியல் ஃபீல்டு, மருத்துவர் ஃபீல்டு, கெமிக்கல் ஃபீல்டு, இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா விஷாகனத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம் இருக்கும். இதுவுமே அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், ஒரு தன்மையான குணம், இது எல்லாமே உங்கள்கிட்ட நீங்க பார்ப்பீங்க. இனிமே பாருங்க உங்களுக்கு எல்லாமே ஒரு மாற்றத்தை கிடக்கும். மெயினா சொந்தமா தொழில், சொந்த காலில் நிற்கக்கூடிய அமைப்பு வருது. லாபத்தை கொடுக்குறாரு, வருமானத்தை கொடுக்குறாரு, அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வருது. மாமனார் மாமியார் கொஞ்சம் பார்த்துக்கு கொஞ்சம் மன வருத்தத்தை காட்டானா பெருசா பாதிப்பு வராது. தொழில் சூப்பரா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி வரைக்கும் பிரமோசம் கிடைச்சிடும். கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை எந்த ஒரு தடையும் வராது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. அதே மாதிரி பாருங்க, சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் தொழில லாபத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க. ஒரு வெளிநாடு பயணங்கள், வெளியூர் பயணங்கள், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, ஒரு சுப செலவு பண்ண போறீங்க குடும்பத்துல. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறது. வரக்கூடிய ஜூன் மாத பலன் துலா ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.